எமக்காக மரித்து போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் எமது நாடளாவிய ரீதியில் கல்வி பொது உயர்தர பரீட்சைக்கான பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. உண்மையிலே இந்த பரீட்சையிலே நல்ல பெறுபேறுகளை பெற்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்முடைய வலையமைப்பின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து கல்வி பாதையிலே நல்லதொரு முன்னேற்றம் அடையவும், கல்வி பாதையிலே சமூக பணிகளோடு சமூக எண்ணத்தோடு கல்வியின் உச்சத்தை நீங்கள் இன்னும் அடைய உங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இன்னுமாக இந்த பரீட்சையிலே சித்தி பெறாத அனைத்து மாணவர்களையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். அவர்களும் தங்களுடைய முயற்சியினால் இன்னும் ஒரு தடவை அவர்கள் முயற்சி செய்து தங்களுடைய வெற்றியை இந்த நாட்டிற்கு, தங்களுடைய சமூகத்திற்கு உறுதிப்படுத்த வேண்டும். மனம் தளர்ந்து போகாமல் தொடர்ந்து பயணியுங்கள். கல்வி என்பது அழியாத ஒன்று. எப்பொழுதும் உங்களுக்காக அந்த கல்வி இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து இந்த கல்வி கற்பதை நீங்கள் விருப்பத்துடன் பயணியுங்கள். இன்னும் ஒரு தடவை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இல்லாவிட்டால் பல்வேறு துறைகள் எங்களுடைய நாட்டிலே காணப்படுகின்றன. பல்வேறு கல்வி முறைமைகள் இங்கே காணப்படுகின்றன. தொடர்ந்து ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய திறமைகளுக்கேற்ப அந்த கல்வி முறைகளை இனங்கண்டு கல்வியினை தொடர்ந்து கற்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சமூகத்திடம் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாணவர்களை நீங்கள் பெறுபேறுகளை பெற்றவர்களை பாராட்டி பெறுபேறுகள் பெறாதவர்களை நீங்கள் மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உண்மையிலே அந்த மாணவர்களை நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். காரணம், அவர்கள் நாளைய தலைமுறைகள், ஒவ்வொரு பிள்ளைகளும் நாளைய தலைமுறைகள். ஆகவே அவர்கள் இந்த கல்வி பாதையிலே தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதை நாங்கள் அனைவரும் ஆசைப்பட்டு விரும்பத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் நாங்கள் அதுக்கு உற்சாகப்படுத்த வேண்டும். உண்மையிலேயே சித்தி பெறாத மாணவர்களை நாங்கள் அனைவரும் வாழ்த்தி அவர்களுக்கு உற்சாகப்படுத்த வேண்டுமே தவிர அவர்களை நாங்கள் மன உளைச்சலுக்கு ஏற்படுத்த வேண்டாம். பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகள் உண்மையிலே கல்வியிலே சித்தி பெறுவார்கள், கல்வியிலே உயர்வார்கள் என்ற நம்பிக்கை முதலில் உங்களிடத்திலே வர வேண்டும். அவர்களுக்கு இது தோல்வியாக இருந்தாலும் அடுத்த ஒரு தடவை அவர்கள் முயற்சி செய்யும் பட்சத்தில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது எங்களுடைய நம்பிக்கை. நீங்களும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுடைய பிள்ளைகளை தொடர்ந்து கல்வியிலே பயணிக்க ஒத்துழைப்பு கொடுங்கள். அவர்களுடைய முயற்சிக்கு கை கொடுங்கள். அவர்களை மன உளைச்சலுக்கு ஏற்படுத்த வேண்டாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து கல்வி பாதையிலே உங்கள் அனைவரையும் முன்னேற எங்களுடைய வலையமைப்பின் சார்பில் வாழ்த்துகின்றோம். இன்னுமாக இன்னும் ஒரு நிகழ்வின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்குக புகழ். நன்றி, வணக்கம்.